இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
ஐக்கிய அரபு அமீரகத்தில் கடுமையான இடி மின்னலுடன் திங்கள் செவ்வாய் வரலாறு காணாத மழை கொட்டி தீர்த்தது. இன்னும் வெள்ளம் வடியவில்லை. அமீரகத்தில் வானிலை தரவுகளை சேகரிக்க துவங்கியதே ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தொன்பதில் தான். அதன் பிறகு இப்படியொரு மழையை அமீரகம் பார்த்ததே இல்லையாம். எப்போதும் வறண்ட வானிலையே நிலவும் அமீரக நாட்டில் பெய்த பேய் மழை மக்களை நடுங்க வைத்துவிட்டது. துபாய் சிட்டியில் தான் சேதம் அதிகம். உலகிலேயே பிஸியான ஏர்போர்ட்டுகளில் ஒன்றான துபாய் ஏர்போர்ட்டை வெள்ளம் சூழ்ந்தது. விமான சேவை ரத்து செய்யப்பட்டது. துபாயில் திங்கள் இரவு முதல் செவ்வாய் இரவு வரை இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நூற்று நாற்பத்தி இரண்டு மில்லிமீட்டர் மழை கொட்டி தீர்த்தது. அந்த ஊரை பொறுத்தவரை இது பேய் மழை. காரணம், அங்கு ஆண்டு முழுவதும் பெய்யும் மொத்த மழையின் சராசரியே தொன்னூற்று நான்கு புள்ளி ஏழு மில்லிமீட்டர் தான். அதாவது ஒன்றரை ஆண்டில் பெய்ய வேண்டிய மொத்த மழையும் ஒரே நாளில் கொட்டி தீர்த்துவிட்டது. துபாயிலிருந்து நூற்று முப்பது கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள அலைன் நகரில் இருநூற்று ஐம்பது மில்லிமீட்டர், அமீரகத்தின் கிழக்கு கடற்கரையில் அமைந்துள்ள புஜைராவில் நூற்று நாற்பத்தைந்து மில்லிமீட்டர் மழை பெய்தது. அமீரகத்தின் அண்டை நாடான ஓமனிலும் இந்த பேய் மழை கொட்டியது. அங்கு வெள்ளத்தில் சிக்கி எட்டு பேர் பலியாகினர். அரேபிய தீபகற்ப பகுதியிலிருந்து ஓமன் வளைகுடாவை கடந்து சென்ற புயல்தான் இந்த மழையை கொண்டு வந்தது. ஆனால் இவ்வளவு பெரிய பேய் மழைக்கு புயல் மட்டும் காரணம் அல்ல, செயற்கை மழையை பொழியச் செய்யும் மேக விதைப்புதான் காரணம் என்ற குற்றச்சாட்டு மிகப்பெரிய அளவில் வெடித்துள்ளது. சில்வர் அயோடைட் போன்ற சில வேதிப்பொருட்களை விமானம் மூலம் கொண்டு சென்று மேகம் மீது தூவி விடுவார்கள். இதனால் மேகத்தில் உள்ள நீராவி இறுகி குளிர்ந்து மழையாக பெய்யும். இந்த முறையைத்தான் மேக விதைப்பு என்கிறார்கள். அமீரகத்தில் கடுமையான குடிநீர் தட்டுப்பாட்டை போக்க மேக விதைப்பு முறையில் மழை பெய்ய வைப்பது வழக்கமான ஒரு நடைமுறையாக உள்ளது. அப்படித்தான் மழைக்கு முந்தைய ஞாயிறு திங்கட்கிழமைகளில் ஏழு விமானம் மூலம் மேக விதைப்பு செய்தனர். இதனால் தான் பேய் மழை கொட்டி தீர்த்தது என்று சில விஞ்ஞானிகளும் இயற்கை ஆர்வலர்களும் குற்றம் சாட்டியுள்ளனர். அதே நேரம் அதிகரிக்கும் வெப்பநிலைதான் இந்த மழைக்கு காரணம் என்று வேறு சில ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். அதாவது பூமியின் வெப்பநிலை படிப்படியாக உயர்ந்து வருகிறது. இதனால் நிலப்பரப்பு மட்டுமின்றி கடல் நீரும் வேகமாக ஆவியாகிறது. இது வெப்பமான வளிமண்டலத்தில் அதிக ஈரப்பதத்தை உருவாக்கும். ஒவ்வொரு டிகிரி செல்சியஸ் வெப்பம் உயரும் போதும் வளிமண்டலத்தில் ஏழு சதவீதம் ஈரப்பதம் அதிகரிக்கும். இந்த காலநிலை மாற்றம் புயலை ஆபத்தானதாக மாற்றும் அபாயம் மிகுந்தது. இயல்பாக வரவேண்டிய புயலை அதிதீவிரமாக மாற்றி மழை அளவை கணிசமாக அதிகரித்துவிடும் என்று ஆய்வாளர்கள் சொல்கின்றனர். இதை இந்தியாவின் தார் பாலைவனம், ஆஸ்திரேலியாவின் பாலைவன பகுதிகளில் மேற்கொண்ட ஆய்வுகள் உறுதிப்படுத்தியுள்ளன.
இந்த நிகழ்வுதான் இப்போது நடந்துள்ளது. அதாவது ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பதிலிருந்து இதுவரை பூமியின் வெப்பநிலை ஒன்று புள்ளி ஒரு டிகிரி செல்சியஸ் உயர்ந்துள்ளது. ஆனால் அமீரக பகுதியில் கடைசி அறுபது ஆண்டில் மட்டும் ஒன்று புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் வெப்பம் அதிகரித்துள்ளது. எனவேதான் இயல்பாக வந்த புயல் பேய் மழையை பொழிந்துவிட்டது என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர்.